ஏங்க, நம்ம சிட்டிக்கு வந்து இவ்ளோ நாள் ஆச்சு, ஆனா ஒரு தடவை கூட கிராமத்துல இருக்கிற நம்ம அத்தை மாமாவை கூப்பிடவே இல்ல. இந்த வாரம் அத்தை மாமாவை வீட்டுக்கு வர சொல்லுங்க. இப்படி வாணி தன்னோட புருஷனான ஆகாஷுக்கு சொன்னா. அப்போ ஆகாஷ், வாணி, இந்த சிட்டி நம்மளுக்கு செட் ஆகுறதுக்கே இவ்ளோ நாள் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே செட் ஆனதுக்கு அப்புறம் அவங்கள கூப்பிடலான்னு நான் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என் மனசுல இருந்ததை நீயே சொல்லிட்ட. அப்புறம் ஏங்க இன்னும் நீங்க லேட் பண்றீங்க? அவங்கள வர சொல்லி சொல்லுங்க. அவங்க வந்து கொஞ்ச நாள் இங்க சந்தோஷமா இருக்கட்டும். அப்படி சொன்னா வாணி. வாணி சொன்ன மாதிரியே ஆகாஷ் அவனோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணான். ஹலோ அப்பா, நான் ஆகாஷ் பேசுறேன். ஆகாஷ், எப்படிப்பா இருக்க? நான் நல்லா இருக்கேன்பா, நீங்க எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு என்னப்பா, நாங்க ரொம்ப நல்லா தான் இருக்கோம். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அத பார்த்த ஆகாஷோட அம்மா ஆன சாவித்ரி, யாருங்க போன்ல? நம்ம புள்ளமா. அப்படியா, எங்க அந்த போனை எனக்கு கொடுங்க. இப்படி சாவித்ரி அவங்களோட புருஷங்கிட்ட இருந்து போனை வாங்கி அவங்களோட பையனான ஆகாஷ் கிட்ட பேசினாங்க. ஆகாஷ், நல்லா இருக்கியாப்பா? மருமக எப்படி இருக்கா? ஆ, நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோமா. இந்தாங்க உங்க மருமக பேசணுமா. அப்படி சொல்லி ஆகாஷ் போனை வாணிக்கு கொடுத்தான். வாணி போனை எடுத்து, ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. சரி, இப்பவாவது நீ சமையல கத்துக்கிட்டியா, இல்ல வெளிய ஹோட்டல்ல இருந்து தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி சாவித்ரி கேட்ட உடனே வாணி சிரிச்சுக்கிட்டே, ஐயோ அதெல்லாம் இல்ல அத்தை, நாங்க வெளிய ஃபுட்டை எப்பவோ நிறுத்திட்டோம். ரொம்ப நல்ல வேலை செஞ்சம்மா வாணி. அத்தை, அடுத்த வாரம் நீங்க மாமா இந்த வீட்டுக்கு வரணும். இவ்ளோ நாளானாலும் நீங்க இங்க வரவே இல்ல, இந்த இடத்த பார்க்கவே இல்ல. இப்படி வாணி தன்னோட அத்தையான சாவித்திரிய கேட்டா. அப்போ சாவித்ரி, சரி மருமகளே, நாங்க கூட வரலான்னு தான் பார்த்தோம். சரி சரி, அடுத்த வாரம் நாங்க அங்க கிளம்பி வரோம். அப்படி சொல்லி காலை கட் பண்ணா. என்ன சாவித்ரி, நம்ம மருமக என்ன சொல்றா? நம்மள ஊருக்கு வர சொல்றாங்க. அது போதுமே உனக்கு. எப்ப அவங்கள போய் பாக்குறதுன்னு நீயும் காத்துக்கிட்டு இருந்த. இப்போ அவங்களே வர சொல்லிட்டாங்க, இன்னும் நீ சும்மா இருப்பியா? அப்படி சொன்ன உடனே சாவித்ரி சிரிச்சா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி சிட்டில இருக்கிற மருமகளோட வீட்டுக்கு போனாங்க. போகும்போதே சமையலுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு போனாங்க. அந்த மூட்டைய பார்த்த மருமகளான வாணி, அத்தை, என்னத்த இந்த மூட்டையில? மூட்டை பாக்குறதுக்கு பெருசா இருக்கு.
இதான் மருமகளே, ஊர்ல இருந்து வரும்போது உங்களுக்கு தேவைப்படும்னு காய்கறிங்க மல்லிகை பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பட்டணத்துல இருந்து நீங்க எப்பதான் காய்கறி வாங்குறீங்க? இங்க விக்கிறதெல்லாம் வாங்குனா அவ்வளோதான். அப்படி சாவித்திரி சொன்ன உடனே, அத்தை பட்டணத்துக்கு கூட கிராமத்துல இருந்து தான் அத்தை பொருளுங்கெல்லாம் வருது. இருந்தாலும் எங்களுக்காக நீங்க பாசமா கொண்டு வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி அன்னைக்கு இடி அவங்க ரெண்டு பேரும் அங்க நடக்கிற வேலைங்க, அங்க ஜனங்க இருக்கிறத பத்தி எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில சாவித்திரி எப்பவும் போல காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டாங்க. அட இது என்ன, காலையில நாலு மணி ஆயிருச்சு, இன்னும் மருமக எந்திரிக்கவே இல்ல. இதே கிராமத்துல ஆயிருந்தா இவ்வளோ நேரத்துக்கு எந்திரிச்சு வேலைய ஆரம்பிச்சிருப்பா. அப்படி யோசிச்சு மாமியாரு மருமகளோட கதவை தட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி தூக்க கலக்கத்திலேயே வாணி எந்திரிச்சு வந்து பாக்கும்போது அங்க மாமியாரான சாவித்திரி இருந்தாங்க. அவங்கள பார்த்து, என்ன அத்த இந்த நேரத்துக்கு வந்து கதவு தட்டிருக்கீங்க? குடிக்க தண்ணி ஏதாவது வேணுமா? அந்த வார்த்தையை கேட்டு சாவித்திரி ஆச்சரியப்பட்டுக்கிட்டு, என்னது நடுராத்திரிய என்ன மருமகளே பேசுற? காலையில நாலு மணி ஆச்சு, இவ்வளவு நேரத்துக்கு எந்திரிச்சாதானே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு போக முடியும். ஐயோ அத்தை, அதிகாலையில எந்திரிக்கிறதுக்கு இது என்ன கிராமமா? நீங்க போய் படுத்து தூங்குங்க, நானே வந்து உங்களை எழுப்பி விடுறேன். அப்படி சொல்லி வாணி கதவு சாத்தி படுத்து தூங்குனா. அத பார்த்து மாமியாரான சாவித்ரி, என்ன என் மருமக இப்படி இருக்கா? இப்படி அவங்களே போய் சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி வாணி எந்திரிச்சு வந்து பாக்கும்போது மாமியாரான சாவித்ரி பாத்திரம் எல்லாம் கழுவி வெளிய கோலம் போட்டு இப்படி எல்லா வேலையும் முடிச்சிருந்தாங்க. அத பார்த்து, ஐயோ அத்தை, என்ன இது கோலம்? நான் உங்களை போய் படுத்து தூங்குங்கன்னு தானே சொன்னேன், இது என்னத்த? அப்போ மாமியாரான சாவித்ரி, என்ன மருமகளை இப்படி சொல்ற? நீ இவ்ளோ நேரம் படுத்து தூங்குனா எப்படி காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சு வேலைக்கு கிளம்புவ? ஓ அதான் அத்த, இந்த வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லத்த. வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டு போவா. என்னது வேலைக்காரியா? அப்போ சமையல் வேலையெல்லாம் யார் செய்யறது? அது கூட வேலைக்காரியே செய்வா அத்த. இப்படி மருமக ரொம்ப சிம்பிளா சொல்லி முடிச்சா. அந்த வார்த்தையை கேட்டு சாவித்ரி ஆச்சரியப்பட்டு, இதென்ன மருமகளே, இவ்வளோ நாளா நீங்க வேலைக்காரி செஞ்ச சமையல தான் சாப்பிட்டீங்களா? எப்படி நீங்க சாப்பிட்டீங்க? ஐயோ அத்தை, நாங்க ரெண்டு பேரும் ஜாபுக்கு போறோம்ல, அதனால எங்களுக்கு டைமே இருக்கிறது இல்ல அத்தை. அதனாலதான் வீட்டு வேலை செய்ய ஒரு வேலைக்காரிய வச்சிருக்கோம். ஆமா ஆமா, நீங்க இவ்ளோ நேரத்துக்கு எந்திரிச்சா வீட்டு வேலை செஞ்சுட்டு எப்படி ஆபீஸுக்கு போக முடியும்? எப்படி இருந்தாலும் வெளியே செய்யறவங்க சமையல எப்படிதான் நீங்க சாப்பிடுவீங்க? இன்னையில இருந்து வேலைக்காரி வேண்டான்னு சொல்லு பாக்கலாம். எல்லா சமையல நீ தான் செய்யணும். அது என்னத்த அப்படி சொல்றீங்க? எனக்கு அவ்வளோ நேரம் இருக்காதத்த.
அப்படி சொன்ன உடனே வாணியோட புருஷன் ஆகாஷ் வாணிய பக்கத்துல கூப்பிட்டு, வாணி, அம்மா சொன்னா அவங்க பேச்ச கேட்டு நடு. அவங்க இருக்கிறது இங்க ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ, அவங்க இருக்கிற வரைக்கும் நம்மளே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு போடலாம். அதுக்கப்புறம் வேலைக்காரிய கூப்பிட்டுக்கலாம். அப்படி சொன்னதை கேட்டு வாணி தன்னோட புருஷன் சொல்றது உண்மைன்னு நம்பி சரின்னு சொன்னான். ஆமாங்க, எனக்கு விஷயமே புரியல அப்படின்னு தன்னோட மாமியாரான சாவித்ரி கிட்ட போய், சரிங்கத்த, நீங்க சொன்ன மாதிரியே இன்னைக்குல இருந்து வேலைக்காரியே வர வேண்டான்னு சொல்றேன். அது இன்னையில இருந்து என் மருமக என் வழிக்கு வந்துட்டா அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வாணி வேலைக்காரிய ஒரு பத்து நாளைக்கு வேலைக்கு வர வேண்டான்னு சொன்னா. இப்படி மருமகளான வாணியே சமைக்க ஆரம்பிச்சா. அத பார்த்த சாவித்ரி, மருமகளே, இந்த ஸ்டவ்ல செஞ்ச சமையல் அவ்வளோ நல்லா இருக்குமா? இப்படி சந்தேகத்தோட கேட்டாங்க. ஆமா அத்த, ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த ஊர்ல எல்லாம் ஸ்டவ்ல தான் அத்தை சமைக்குவாங்க அப்படின்னு சொல்லி நல்ல விதமா சமைச்சு எல்லாருக்குமே கொடுத்தா. மாமியாரான சாவித்ரி வாணி செஞ்ச சமையல சாப்பிட்டு, ஏமா மருமகளே, இது என்னம்மா இந்த சமையல்ல உப்பு சப்புன்னு ஒண்ணுமே இல்ல? நான் தான் சொன்னேன் இல்ல நான் தான் சொன்னேன் இல்ல இந்த மாதிரி ஸ்டவ்ல சமைச்சா ருசி இருக்காதுன்னு. சரி என்ன பண்றது, இத சாப்பிட்டுதான் ஆகணும். சாவித்ரியோட பேச்ச கேட்ட வாணிக்கு ரொம்பவே கோவம் வந்தாலும் எதுவுமே பேசல. இப்படி மக மருமக ரெண்டு பேரும் ஆபீஸுக்கு கிளம்பி போனாங்க. அப்போ சாவித்ரி தன்னோட புருஷனான பூபதி கிட்ட, ஏங்க நம்ம மருமகளுக்கு சமைக்கிறதுக்கு தெரியறதே இல்லைங்க. இதே மாதிரி அவ சமையல் செஞ்சா எப்படிங்க அவங்க சாப்பிடுவாங்க? நம்மளோட கிராமத்துல எப்படி சமைக்குவோன்னு அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஆமா சாவித்ரி, இதுக்கப்புறம் எதுக்காக யோசிக்கிற, நீயே சமையல் செய்ய ஆரம்பி. ஆரம்பி அப்படின்னா என்ன ஒண்டியா செய்ய சொல்றீங்களா என்ன? நான் சொல்ல வந்தது அப்படி இல்ல சாவித்ரி. சரி சொல்லு, என்ன என்னதான் செய்ய சொல்ற? அப்படி சொன்ன உடனே சாவித்ரி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து அங்க பக்கத்துல இருந்த ஒரு கல்லை பார்த்து, இங்க பாருங்க, அங்க இருக்கிற கல்லை எடுத்துட்டு வந்து அம்மிக்கல்லா மாத்துங்க. அப்படி சொன்ன உடனே அம்மிக்கல்ல பூபதி எப்படியோ ரெடி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சாவித்ரி அம்மா சமையல் செய்ய அங்க கொஞ்சம் கல்லுகளை கொண்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் விறக கொண்டு வந்து சமையல செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த விறகு புகைனால அந்த வீடு முழுக்க புகையாயிடுச்சு. அத பார்த்த வெளிய இருக்கிற ஜனங்க, ஐயையோ வீட்டுக்குள்ள தீ புடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த நேரத்துல ஃபயர் இன்ஜினும் வந்து போச்சு. அதே நேரத்துல வாணி கூட வந்து பார்த்துட்டு தன்னோட வீட்டு முன்னாடி இருக்கிற ஜனங்களை பார்த்து, என்ன இது, என்ன ஆச்சு? உங்க வீட்ல இருந்து புகை வருது, அதனாலதான் நான் ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணேன். அப்பவே புகை வந்துகிட்டு இருக்கிற வீட்டை பார்த்த வாணி, ஐயோ என்னோட அத்தை மாமாவுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சீக்கிரமா வீட்டுக்குள்ள வந்து பாக்கும்போது மாமியாரும் மாமனாரும் உக்காந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த வாணி, அத்தை என்ன பண்றீங்க அத்தை?
வா மருமகளே வா, உனக்காக தான் நல்லா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயோ அத்தை, இப்படி எல்லாமா சமைக்கிறது? உங்களால வெளியே எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு விஷயத்த போய் வெளியே இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்து மாமியாரும் மாமனாரையும் திட்டினா. சரின்னு சொல்லி அதே சமையல்ல ஒரு வாயை எடுத்து வச்சா. ஆஹா அத்தை, சாப்பாடு எவ்வளவு நல்லா இருக்கு, நான் இவ்ளோ நாளா இந்த மாதிரி ஒரு சமையல சாப்பிட்டதே இல்ல அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்டா. அதுக்கப்புறம் வாணி, அத்தை நீங்க இங்கே இருந்துருங்க, உங்க கை சமையல தான் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சாவித்திரம்மா கூட ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வாணி விறகுல சமைக்கிறதுக்காக ஒரு சமையல் ரூம கூட ஏற்பாடு பண்ணா. அக்கா என்னக்கா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலைய செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, வேலை செஞ்சு செஞ்சு உங்களுக்கு அசதி ஆகலையாக்கா? இப்படி ஒரே வீட்டு மருமகளான சுவாதி பெரிய மருமகளான பூஜாவை கேட்டா. அப்ப பூஜா சிரிச்சுக்கிட்டே, நம்ம வீட்டு வேலைய செய்ய நம்மளுக்கு எதுக்குமா அலைச்சல்? நீ படிச்சுக்கிட்டே இருந்ததுனால இந்த வேலையெல்லாம் உனக்கு கஷ்டமா இருக்குது போல, ஆனா எனக்கு பழக்கமாயிடுச்சுமா. இப்படி பூஜா மறுபடியும் தொடப்பத்தை எடுத்து வீடு கூட்ட ஆரம்பிச்சா. அத பார்த்த சுவாதி, ஐயோ அக்கா மறுபடியும் வீடு கூட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அக்கா கூட்டினீங்க, மறுபடியும் எதுக்காக அக்கா கூட்டுறீங்க? இல்ல சுவாதி, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பாடெல்லாம் அங்கங்க சிந்தி இருக்கு, சாப்பாட மெரிக்க கூடாதுல, அதனாலதான் கூட்டிக்கிட்டு இருக்கேன். அக்கா இப்படி அடிக்கடிக்க கூட்டிக்கிட்டே இருந்தா முதுகு வலிதான்க்கா வரும். இருங்க இப்பவே உங்களுக்கு ஒரு வேக்யூம் கிளீனர் ஆர்டர் பண்றேன். இப்படி சின்ன மருமகளான சுவாதி அவளோட போன் எடுத்து ஆர்டர் பண்ணா. அத பார்த்து பெரிய மருமகளான பூஜா, வேக்யூம் கிளீனரா? அது என்னம்மா பண்ணும்? நான் இதுவரைக்கும் அந்த மாதிரி கேள்விப்பட்டதும் இல்ல, அந்த மாதிரி பார்த்ததும் இல்ல. அக்கா வேக்யூம் கிளீனர் அப்படின்னா நம்மளோட தேவையில்லாம அதுவே தூசியெல்லாம் கூட்டி எடுத்துரும். அதெல்லாம் எதுக்குமா, வீடு கூட்டதான் நான் இருக்கேன்ல. ஐயோ அக்கா, உங்களுக்கு வேலை குறையும் அப்படின்னு தான் நான் இதை ஆர்டர் பண்றேன். ஐயோ தங்கச்சி, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கும் நம்ம காசு செலவு பண்ணோம்னா எப்பதான் நம்ம காசு சேர்த்து வைக்கிறது? ஐயோ அக்கா, இப்ப இருக்கிற டெக்னாலஜில இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு தான் இந்த மாதிரி மிஷின் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக அக்கா கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்? எப்பவாவது நீங்க ஊருக்கு போயிட்டீங்கன்னா இந்த வேலையெல்லாம் நான் தானே செய்யணும். அப்ப எனக்கு கூட இது உபயோகத்துக்கு வரும்ல. நீ என்ன வேணாலும் வாங்கிக்க தங்கச்சி, ஆனா நான் மட்டும் மிஷினை யூஸ் பண்ண மாட்டேன். அப்படி சொல்லி பூஜா அவ வேலையாவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி பூஜா அனாவசியமா காசு செலவு பண்ணாம சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா சுவாதி அப்படி இல்ல, எந்த வேலையை செய்யணும் அப்படின்னாலும் காசு செலவு பண்ணி ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பா. இத பார்த்து மாமியாரான சுசீலா, சுவாதி, எதுக்காக நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் காசு செலவு பண்ற? கொஞ்சம் உடம்பு வலிச்சு வேலை செஞ்சா என்ன? அத்தை, கீழே குஞ்சி வீட கூட்டினா முதுவெல்லாம் வலிக்கும் அத்தை. எதுக்காக நம்ம காசு சம்பாதிக்கிறோம்? நம்மளுக்கு புடிச்சது செய்யறதுக்கு தானே. படிக்காதவங்களுக்கு எங்க இருந்து அத்தை தெரியும் டெக்னாலஜிய எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு? அப்படி சொல்லி சுவாதி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அத பார்த்த சுசீலா, என்னவோ இந்த காலத்து பசங்களை புரிஞ்சிக்கவே முடியல அப்படி சொல்லி சுஷீலாம்மா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ஒரு நாள் பெரிய மருமகளான பூஜா அவளோட பிறந்த வீட்டுக்கு போக வேண்டியதா வந்துச்சு. அப்ப பூஜா சுவாதி கிட்ட போய், தங்கச்சி, நான் என்னோட பிறந்த வீட்டுக்கு போக போறேன். வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே நீ ஒண்டியாதான் செய்ய வேண்டியதா இருக்கும். கோவப்படாம எல்லாம் செஞ்சு முடிச்சிரு. இப்படி பூஜா தன்னோட சொந்த தங்கச்சிக்கு சொல்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்னா. அப்ப சுவாதி, அக்கா, நான் என்ன சின்ன குழந்தையா? இல்லக்கா, நான் எல்லா வேலையும் செய்வேன். நீங்க சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லி குடுக்கறீங்க. நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்கக்கா. எல்லா வேலையும் எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். இப்படி அவ எல்லா வேலையும் செய்ய தெரிஞ்ச மாதிரி திமிருல சொன்னா. அப்ப பூஜா, சுவாதி, படிப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு புத்திய தான் கத்து கொடுக்கும், வேலைய கத்து கொடுக்காது. நம்ம தான் புத்திசாலித்தனமா வேலை செய்ய கத்துக்கணும். காசை அதிகமா செலவு பண்ணாத. இப்படி அவளுக்கு புத்தி சொல்லி பூஜா அவங்க அம்மா வீட்டுக்கு போனா. காலையில எந்திரிச்ச உடனே சுவாதி சமையல் செய்யறதுக்காக சமையல் அறைக்குள்ள போனா. அங்க வாஷர் பேஷன்ல நிறைய பாத்திரங்க இருந்துச்சு. அத பார்த்த சுவாதி, ஐயோ, நான் இவ்ளோ பாத்திரத்தை கழுவணுமா? ஐயோ கடவுளே, இவ்ளோ பாத்திரத்தை கழுவுனா என் கை இருக்குமா? அக்காவுக்கு இந்த வேலைங்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும், அதனால இவ்ளோ நாளா இவ்ளோ பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தா. ஆனா என்னால முடியாது. அப்ப சுவாதி உடனுக்குடனே அந்த பாத்திரத்தை கழுவ டிஷ் வாஷர் ஆர்டர் பண்ணா. இப்படி பாத்திரங்களை அந்த டிஷ் வாஷர்ல போட்ட உடனே அது எல்லா பாத்திரத்தை கழுவி எடுத்துச்சு. அப்போ சுவாதி கர்வமா, அதுக்குதான் சொல்றது என்ன மாதிரி படிச்சிருக்கணும்னு. படிக்காதவங்களா இருந்திருந்தா எவ்வளவு நேரம் இந்த பாத்திர கழுவ ஆயிருக்கும். படிச்சவளானதுனால ஒரு துளி தண்ணி கூட என் கையில படாம எல்லா பாத்திரத்தையும் கழுவி எடுத்துட்டேன். ஐயோ, நேரமாயிடுச்சு, உடனே சமையல் ஆரம்பிக்கணும். இப்படி காய்கறி அரியறதுக்காக வந்தா. ஒரு வெங்காயத்தை அரியும் போதே கண்ணுல தண்ணி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அரைஞ்சுகிட்டு இருந்தா. ஐயையோ, இந்த ஜனங்கெல்லாம் எப்படிதான் வெங்காயத்தை அறுக்குறாங்களோ, இத கட் பண்றதுக்குள்ள கண்ணுலதான் தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இப்படி கஷ்டப்பட்டு சமையல் செய்யறதுக்கு வெளிய இருந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இப்படி சுவாதி போன்ல அவளுக்கு தேவையான ஃபுட்ட ஆர்டர் பண்ணா. பத்து நிமிஷத்திலேயே சுவாதி ஆர்டர் பண்ண ஃபுட் வந்துச்சு. அத பார்த்த மாமியாரான சுஷீலா, ஏண்டியம்மா சுவாதி, அந்த ஹோட்டல்ல என்ன போட்டு என்ன சமையல் செய்யறாங்கன்னு தெரியல. உன்னோட சோம்பேறித்தனத்தினால சமையல் செய்யாம வெளியில ஃபுட் ஆர்டர் பண்ணியா? இத சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகிறது? இப்படி மாமியாரான சுசீலா சுவாதிக்கு புத்தி சொல்ல பார்த்தாங்க. சுவாதி மட்டும் தன்னோட மாமியார் பேச்ச அவ கொஞ்சம் கூட கேட்கவே இல்ல.
அத்தை, நான் எந்த மாதிரி ஹோட்டல்ல இருந்து ஃபுட் ஆர்டர் பண்ணேன்னு தெரியுமா? அது எவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தெரியுமா? எல்லாருமே சொல்லுவாங்க அந்த ஹோட்டல்ல ஃபுட் ரொம்ப நல்லா இருக்குன்னு. இதெல்லாம் உங்களுக்கு புரியாதத்த, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு கூட ஃபுட்டை ஆர்டர் பண்றேன் அப்படி சொன்னா சுவாதி. அப்போ மாமியாரான சுஷீலா, ஐயோ மருமகளே, எனக்கு தேவையில்ல, நானே சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். இப்படி மாமியாரான சுஷீலா சமையல் அறைக்குள்ள போய் சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி சுஷீலம்மா நைட்டுக்கு சப்பாத்திய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சமையலறைக்கு சுவாதி வந்தா. அத்தை, இன்னும் எவ்வளவு காலத்துக்கு நீங்க சப்பாத்திய கையிலேயே உருட்டுவீங்க? உங்களுக்காக நான் ஒரு ரோட்டி மேக்கரை கொண்டு வந்திருக்கேன். இதுல மாவை போட்டா போதும், சப்பாத்தி ரொட்டிய இதே தயார் பண்ணி கொடுத்துரும். இப்படி சுவாதி மாமியார் முன்னாடி ரோட்டி மேக்கரை வச்சு சப்பாத்தி பண்றத காட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தா. நல்லாதான் இருக்கு மருமகளே, ஆனா நம்ம எதுக்காக இதுல செஞ்சு சப்பாத்திய சாப்பிடணும்? நானே சப்பாத்திய சுட்டு சாப்பிடுறேன். இப்படி சுவாத்திய ஒன்னும் சொல்லாம ரூமுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்படி பூஜா அவளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின், பாத்திரம் கழுவுறதுக்கு டிஷ் வாஷர், சப்பாத்திய செய்யறதுக்கு ரோட்டி மேக்கர் அப்படின்னு வீடு நிறைய மிஷினுங்க தான் இருந்துச்சு. ஐயோ, இவளுக்கு இன்னும் பத்து நாள் கொடுத்துட்டு போனா இவ வீட்டையே கடையா மாத்தி வச்சிருப்பா. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பவே சுவாதி பூஜாவை பார்த்து, அக்கா வந்துட்டீங்களா? நான் உங்களுக்கு வேலையெல்லாம் ஈஸி ஆகுற மாதிரி ஒரு ஒரு வேலைக்கும் ஒரு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். ஒவ்வொரு வீட்டு வேலைக்கும் ஒவ்வொரு மிஷினை கொண்டு வந்திருக்கேன். இப்படி ரொம்ப பெருமையா சொன்னா. அப்போ பூஜா அவளை பார்த்து, சுவாதி, நீ கொஞ்சம் கூட மாறவே மாட்ட. உனக்கு காசு பணம் அப்படின்னா கொஞ்சம் கூட தெரியறதே இல்ல. ஏங்கா உங்கள மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதானே உடம்புக்கு முடியாம எதேதோ காயிலங்க வரும். இப்போ எனக்கு என்ன வரும் சொல்லுங்க பாக்கலாம். இப்படி அவ செஞ்ச வேலைய பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தா. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. பூஜா சுஷீலா சுவாத்திய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்தாங்க. டாக்டர் அவளை வந்து செக் பண்ணிட்டு, அம்மா சுவாதி, உன்னை பார்த்தா வீட்ல அதிகமா வேலை செய்யற மாதிரி தெரியுது அப்படின்னு டாக்டர் வேணும்னே நக்கலா பேசினாரு. அத கேட்ட சுவாதி, ஐயோ அப்படியெல்லாம் இல்ல டாக்டர், நான் வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இப்படி சுவாதி அவளோட மிஷின் பத்தி ரொம்ப பெருமையா சொன்னா. அப்போ டாக்டர், மிஷினே வேலை செஞ்சா நீ எந்த வேலைமா செய்வ? இப்படியே பெட் மேல தூங்கிக்கிட்டு இருப்பியா? நீ எந்த வேலையும் செய்யாத இருக்கிறதுனால உன் உடம்புல எவ்வளவு கொலஸ்ட்ரால் இருக்குன்னு தெரியுமா? இது இப்படியே இருந்தா இது இப்படியே இருந்துச்சுன்னா உனக்கு ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் ஆகும். இதுக்கப்புறம் நீங்க வீட்ல இருக்கிற எந்த மிஷினையும் யூஸ் பண்ணாம உங்க கையாலேயே வேலை செய்யுங்க. அங்க பாருங்க, உங்க அக்கா உங்க மாமியார் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு. நீங்க படிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல. இப்படி டாக்டர் சுவாதிக்கு புத்தி சொன்னதுனால அன்னையில இருந்து எல்லா வேலையும் தன்னோட கையாலேயே செஞ்ச சுவாதி.